بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். Salawath ஓதுவதனுடைய நன்மைகள். ஒரு முறை Salawath ஓதினால் பத்து முறை Allah சுப்ஹானஹு தஆலா உங்கள் மீது Salawath செய்வான். கவலைகள் நீங்க Salawath ஓதிக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசு கிடைக்கும். Allah வினுடைய பொருத்தத்தோடு Allah வை சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். Allah சுப்ஹானஹு தஆலா பத்து தரஜாக்களை அதிகப்படுத்துவான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையில் மிக நெருக்கமாக சேர்ந்திருக்கும் பாக்கியம் கிடைக்கும். துவாவின் ஆரம்பத்திலும் கடைசியிலும் Salawath ஓதுவதினால் ஹலாலான எந்த துவா கேட்டாலும் துவா கபூலாகும். Salawath அதிகமாக ஓதுவதினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இன்னும் பல நன்மைகள் Salawath ஓதுவதினால் நமக்கு கிடைக்கின்றது. Allah சுப்ஹானஹு தஆலா நாம் அதிகமாக Salawath ஓதி நன்மைகளை அள்ளி செல்லக்கூடிய பாக்கியசாலிகளாக நம்மை ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.